இந்த நாளிலும் கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், சங்கீதம் 34:19 நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார். நீதிமானை விடுவிப்பார், நீதிமானுக்கு துன்பம் அநேகமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கஷ்டம் வருகிறது. பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது இங்க என்ன சொல்லுகிறார்? தாவீது சொல்லும்போது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதிமானா இருக்கிறவர்களுக்கு, கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறவர்களுக்கு துன்பங்கள் வரும். துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அநேகமாயிருக்கும், ஒன்று ரெண்டு கிடையாது, அநேகமாயிருக்கும். அப்ப அந்த துன்பத்தை அனுபவித்தவன் தான் சொல்ல முடியும், இவ்வளவு துன்பம் அவன் வாழ்க்கையில, தாவீது வாழ்க்கையில வந்து துன்பங்கள் அநேகம். ஆனா ஒரு நாளும் கைவிட்டதில்லை. அவன் சொல்றான், நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயதும் ஆனேன், ஆனா நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை நான் காணவில்லை என்று சொல்றான். ஏனென்றால் அவர் கைவிட்டதாக சரித்திரத்துல இல்லை. என் தேவன் என்னை கைவிடவே இல்லை என்று சொல்லிட்டு அப்படி சொல்றான். அப்போ துன்பங்கள் அநேகம் வரும், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன்கொள் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொன்னார். அப்போ துன்பங்கள் வரும்போது நம்ம துவண்டு போகிற ஒரு சூழ்நிலை பாருங்க. தாவீதை துரத்திட்டு போகிறாரு சவுல் ராஜா. இந்த துன்பத்துல கூட பாருங்க, அவருக்கு நம்பிக்கை கர்த்தர் மேல வச்ச அப்படின்னால, கர்த்தர் அவனை ஏற்கனவே ராஜாவை அபிஷேகம் பண்ணியிருந்த அப்படின்னாலும் அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியல. கர்த்தர் தெரியும் அவனுக்கு, நான் ஒரு நாள் ராஜாவாய் மாறுவேன் என்று. இப்பொழுது இருக்கிற பிரச்சனை துன்பம் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது என்பதை அறிந்திருந்தான். அதே போல இன்றைக்கும் நமக்கு பிரச்சனை வரலாம். பாருங்க, யோபுக்கு ஒரு துன்பம் வந்தது, பிரச்சனை வந்தது, கஷ்டம் வந்தது. அந்த கஷ்டம் எல்லாம் சொல்லி முடியாது, நம்ம போல கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கஷ்டம் வந்து பெருசா நினைக்கிறோம். ஆனா யோபுக்கு வந்த துன்பத்தை போல உலகத்துல யாருக்கு வந்தது? அவங்க ரொம்ப பொறுமைசாலியா இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்திலே வாசிக்கிறோம். அது இந்த நாள் கிடையாது, அது ஆபிரகாமின் நாட்களில் தான் யோபு இருந்திருக்கு. அந்த நாட்களிலே கர்த்தர் மேல அவ்வளவு நம்பிக்கை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தரை அவன் எந்த விதத்திலும் அவர் குறைவாய் பேசல. காரணம், அந்த அளவுக்கு நம்பினான். துன்பம் வரும், ஃபுல்லா துன்பம் வந்து அதுக்கு அவன் தாக்கு பிடிச்சான். கடைசி நிமிஷம் வரையலாம் தாக்கு பிடிச்சதுனால என்ன ஆச்சுன்னா, அவனை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அதே போலதான் இன்றைக்கு அருமையான உங்க வாழ்க்கையில துன்பத்தின் மேல துன்பம் பெற்று கொண்டிருக்கிறீங்களா? நான் காலையில எழும்புனா நைட்டு வரையில எனக்கு பிரச்சனை தான். அதை மறக்கிறதுக்கு தான் நான் என்னெல்லாமோ செய்யறேன். சில பாருங்க, நான் சிலவங்க தண்ணி அடிக்க போயிருப்பாங்க. அவங்க அநேக தண்ணி அடித்து கொண்டு ரொம்ப ஒரு நல்ல போதையில் இருப்பாங்க. அந்த இருக்க காரணத்தை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் நிம்மதியாக என்னால் இருக்க முடியல, எனக்கு பலவிதமான பிரச்சனைகள்னால இப்படி நான் போயிட்டு மாட்டிக்கிட்டேன், வெளியே வரவும் முடியல, அது பண்ணாம இருக்க முடியல, ஒரு அடிமைத்தனத்தின் ஆவிக்குள்ளே நான் மாறி இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். காரணம் என்னன்னா, அவர் அடிமைத்தனத்திலே நம்ம இருக்கிறோம். காரணம், விடுதலை இல்லை. இன்னைக்கு துன்பங்கள் இருந்து விடுதலை இல்லை, கஷ்டத்திலிருந்து விடுதலை இல்லை. இந்த நாட்களில் இந்த கால வேளையிலே அருமையானவர்களே, இந்த சுதந்திர தினத்தின் கால வேளையிலே ஆண்டவர் நம்மளோடு என்ன சொல்லுகிறார் என்றால், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார் உண்மையாகவே ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். உங்க துன்பங்கள் மாறும், உங்க பிரச்சனைகள் மாறும். அது இயேசுவால மாத்திரம்தான் முடியும். அது உண்மையா இருக்கிறவங்களுக்கு துன்பம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா விடுதலை பண்ணுகிற ஒரு ஆண்டவர் பாருங்க, அவனை சுற்றி அவன் வசனம் சொல்லுகிறது என்ன சொல்ல, அவர் எல்லாவற்றிலும் அவனை என்ன செய்வாரா, விடுவிப்பார். விடுவிக்கிற தேவன், விடுதலை கொடுக்கிற தேவன். துன்பங்கள் வரும், விடுதலை, கஷ்டங்கள் வரும், விடுதலை கொடுப்பார். பாருங்க, இன்னைக்கு நமக்கு விடுதலை பெற்ற நாள் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே விடுதலை, அந்த விடுதலை விடுதலை கிடையாது. இன்னைக்கு அநேகர் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, போதை வஸ்துக்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க, பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, நாங்கள் விடுதலை பெற்று விட்டோம் என்று சொல்ல. உண்மையான விடுதலை என்ன தெரியுமா? நாம் எதுக்கு அடிமையாகாதிருப்பது, உலக காரியங்களுக்கு அடிமையாகாமல் இருப்பது, பிசாசுக்கு அடிமையாகாமல் இருப்பது, உலகத்தில் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருப்பது. அந்த விடுதலை கூட கர்த்தர் கொடுக்கிறார். அதான் வசனம் சொல்லுது, அவர்தான் விடுதலை பண்ணுகிறவர். பாருங்க, பிரச்சனை வரும், எல்லாவற்றிலும் விடுதலை கொடுக்கிற தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். கால வேளையில் அருமையானவர்களே, சுதந்திர தினத்துல இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, விடுதலை பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு துன்பம் வரலாம், துயரம் வரலாம், பிரச்சனை வரலாம், எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாவற்றிலிருந்தும் விடுவிப்பார். நீதிமானை விடுவிப்பார். உண்மையாய் நடக்க மனதாய் இருக்கிறவர்களை விடுவிப்பார். கர்த்தருக்கு வைராக்கியமாய் இருக்கிற விடுவிக்கிற தேவன் இந்த நாளில் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஒரு பாவ பிடியில் இருக்கீங்களா? கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நோயில் இருக்கீங்களா? கர்த்தர் விடுதலை கொடுப்பார். பயங்கரமான ஆபத்துல மாதிரி கர்த்தர் விடுதலை கொடுப்பார். சோதரம், பெரிய ஒரு கஷ்டத்துல மாட்டிட்டீங்களா? பண கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், அதுல இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை பண்ணுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விடுவிக்கிறவர் குமாரன் விடுவித்தார். இங்கே இன்னைக்கு பாருங்க, விடுவிக்கிற ஆண்டவர் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல தாவீது சொல்கிறான் பாருங்க. ஏனென்றால் துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், அடிமைத்தனங்கள் வரும், ஆனால் விடுவிக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். என்னை விடுதலை பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கிறீங்களா? குமாரன் உங்களை விடுதலை ஆக்கணுமா? இயேசு உங்களை விடுதலை ஆக்கணுமா? பாருங்க, துன்பங்கள் விடுதலை ஆண்டவர் ஆக்க உண்மைதான். ஆனா நீதிமானுக்கு தான் அப்படி செய்கிறார். இன்னைக்கு நீதிமான ஆக்க விரும்புறீங்களா? கர்த்தர் காலையில் உங்களை விடுதலை பண்ணுவாராக. ஒரு பிரச்சனையிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, கண்ணிலிருந்து, வேதனையிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவித்து அவர் சாட்சியாய் நிறுத்துகிற தேவன். இன்றைக்கு அப்படி செய்யட்டும், ஒப்பு கொடுங்க. நம் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டது உண்மைதான். ஆனா உண்மையான சுதந்திரம் தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்க. அவர் நோக்கி பார்க்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஒரு பெரிய அற்புதத்தை செய்து விடுதலை பண்ணுவாராக. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே வசனங்களுக்காக நன்றி. நீதிமானுக்கு வர துன்பம் அநேகமாக இருக்கு, எல்லாத்தையும் விடுதலை பண்ணுவார்னு சொல்லியிருக்க ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை ஆண்டவரே, ஒரு பெரிய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே சுதந்திர நாளை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, எந்த ஆண்டவரே உலக இந்த இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள், ஆனால் அதே சமயத்தில் ஆண்டவரே தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு சுதந்திரத்தை விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அநேகர் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள், அநேகர் எழும்ப முடியவில்லை, செய்து கொண்டிருக்கிற அதே பாவத்தை மறுபடியும் மறுபடியும் செய்கிற சூழ்நிலை இருக்கிறார்கள். இல்லை, விடுதலை பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். குமாரனா இயேசு நீர் விடுதலை பண்ணுங்க, அற்புதம் செய்யுங்க. நாமத்தை மையப்படுத்துகிறோம். இன்றைக்கு ஜெபிக்கிற, கேட்கிற, பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒப்புக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதித்து விடுதலை பண்ணும்படி ஜெபிக்கிறோம். பட்ட கஷ்டங்கள் கண்ணீர்கள் போதும் ஆண்டவர், நீ விடுதலை கொடுத்து ஆசீர்வதி, நாமத்தை மையப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. துன்பங்கள் வரும், பிரச்சனைகள், அடிமைத்தனங்கள் வரும், விடுவிக்கிறவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் அப்படியே செய்வாராக. தொடர்ந்து ஆண்டவருடைய வசனங்களுக்கு ஒப்பு கொடுத்து அவர் பயந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தாவே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.